திண்டிவனத்தில் உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது.
தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயின் ஆணைக்கிணங்க விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் செஞ்சி ரோட்டில் உள்ள அம்மா உணவகம் அருகே திண்டிவனம் மேற்கு நகர கழகம் சார்பில் உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு விழுப்புரம் வடகிழக்கு மாவட்ட செயலாளர் சக்திவேல் தலைமை தாங்கி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். நகர செயலாளர் யூத் மணி முன்னிலை வகித்தார். இதில் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் வேந்தன், தேவபால், கில்லி ராஜா, சங்கர், முருகன், ஷர்மிளா, டேவிட், பார்த்திபன், அரவிந்த், மதன், சரண்யா, சுதா, சுமையா உள்ளிட்ட மாவட்ட நிர்வாகிகள், ஒலக்கூர், மரக்காணம் ஒன்றிய நிர்வாகிகள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர்.
ஓகே, மன்னன் தான் கலப்பா இருக்கு. உங்களுக்கு தான் இருக்கேன். Okay okay okay. Okay okay.
திமுக கிளை கழக செயலாளர் பூங்குணம் கருணாகரன் அவர்களுடைய மகள் மஞ்சள் நீராட்டு விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் பங்கேற்று வாழ்த்து தெரிவித்தார்.
செங்கல்பட்டு மாவட்டம் சித்தாமூர் ஒன்றியம் போரூர் பகுதியில் தனியார் திருமண மண்டபத்தில் பூங்குணம் கிளைக்கழக செயலாளர் கருணாகரன் பூங்குணம் ஊராட்சி மன்ற தலைவர் உஷா கருணாகரன் மகளிர் மஞ்சள் நீராட்டு விழா பிரபல தனியார் திருமண மண்டபத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் உத்தரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர், விடுதலை சிறுத்தை கட்சியின் மாவட்ட கழக செயலாளர் தமிழினி, முன்னாள் மாவட்ட கழக செயலாளர் ஆதவன், செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் பாபு, ஒன்றிய கழக செயலாளர்கள் ஏழுமலை, சிற்றரசு, மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் டைகர் குணசேகரன், விசிக ஒன்றிய கழக செயலாளர் புகழேந்தி, தமிழ் விரும்பி ஒன்றிய கழக உறுப்பினர்கள் நாகப்பன், ரேவதி, வேதாச்சலம், குப்பன், ஊராட்சி மன்ற தலைவர்கள் கலையரசி, இருதயநாதன், சூரியகலா, மன்மதன், பிரபாவதி சிவக்குமார், குமுதா துரைராஜ், லோகநாதன், சாம்பசிவம், ராஜாராம், ஜானகி, சண்முகம், பிரகாஷ், சங்கர், கட்சி நிர்வாகிகள், கிராம பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு பூங்குணம் ஊராட்சி மன்ற தலைவர் உஷா கருணாகரன் மகளான மகாலட்சுமி என்கிற ஞான ஜோதியின் மஞ்சள் நீராட்டு விழாவில் அனைவரும் கலந்து கொண்டு மனதார வாழ்த்தி சென்றனர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரங்கப்பனூர் ஊராட்சியில் குழந்தைகள் பாதுகாப்பு குழு கூட்டம் நடைபெற்றது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் ஒன்றியம் ரங்கப்பனூர் ஊராட்சியில் தமிழக முதலமைச்சரின் ஆணைப்படி மாவட்ட ஆட்சித்தலைவரின் உத்தரவின்படி சட்டமன்ற உறுப்பினர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் வசந்தம் கார்த்திகேயன் வழிகாட்டுதலின்படி குழந்தைகள் பாதுகாப்பு குழு கூட்டம் தலைவர் அர்ச்சனா காமராஜன் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் கிராம நிர்வாக அலுவலர், தலைமை ஆசிரியர், தாய்மார்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு குழந்தைகளுக்கு எதிரான வன்முறைகள், பாலியல் குற்றங்கள், தாய் தந்தை இல்லாத குழந்தைகள், வளரினம் பெண்கள் கருவுற்றிருப்பதை தடை செய்தல், குழந்தை திருமணத்தை தடுத்து நிறுத்துதல், போதைப் பொருட்களை முற்றிலுமாக தடை செய்தல் குறித்து ஆலோசனை வழங்கப்பட்டது. முடிவில் ஊராட்சி செயலர் திருமால்வளவன் நன்றி கூறினார்.
முதல் கைதியே நீங்கள் தான், பெற்றவங்க தான். தெளிவாக போகுது. இப்போ என்ன பண்ணுறாங்க, இங்கே அவள் இருந்தால் தானே வந்து குழந்தை திருமணம்னு பிடிச்சி உள்ளே போடுவாங்க.
ஆமாம்.
இன்னும் 2 மாதம் இருக்குது வெளிநாடு போகிறதுக்கு.
ரெண்டு இருந்தாலும் தெரிஞ்சிடும்.
2 மாதம் இருக்குதுன்னா தெரிஞ்சிடும். நம்ம ஒன்றும் அவ்வளோ பைத்தியக்காரன்ல, ஏதோ ஒரு கோயிலில் போய் தாலியை கட்டி கூட்டிகிட்டு போயிடுறான். திடீர்னு பார்த்தா அந்த பொண்ணு கழுத்தில் சைனா இருந்து தாலியாக மாறுது. நிறைய ஊரில் இப்போ நான் வடுவங்கொப்பன்னு ஒரு ஊரில் நடந்தார்.
ஏன் புதுப்பட்டிலே நடந்துருக்குது.
சிறப்பு கவனம் எடுத்து 3 மாதத்துக்கு அவேர்னஸ் கொடுக்க சொல்கிறார்.
அது ஏன்னா இப்போ தனிப்பட்ட முறையில் நம்மளாலலாம் முடியாது. லேடிஸ் உங்களால் தான் முடியும்.
ரீச் ஆகும்
நீங்கள் தான் வந்து மக்கள்கிட்ட வந்து பக்கத்து வீட்டில் சொல்லணும், அதுக்கப்புறம் 100 நாள் வேலை செய்கிற இடத்துல சொல்லணும், எங்கே கிடைச்சாலும் சொல்லணும்.
மகளிர் குழுவில்.
குழு அது மாதம் மாதம் உங்களுக்கு நடத்துகிறாங்கல்ல, மகளிர் எல்லாம் யாராக இருக்கீங்க? எல்லாமே இருக்கீங்களா? எல்லாமே இருக்கும்போது நீங்கள் எல்லாமே சொல்லணும். பேசினா மட்டும்தான். ஏன்னா உங்களுக்குள்ளே பேசினா மட்டும்தான்.
சென்னை தரமணி 100 அடி சாலையில் ஆக்கிரமிப்பு அகற்றும் பணி நடைபெற்றது.
சென்னை தரமணி 100 அடி சாலையில் ஆக்கிரமிப்பு அகற்றும் பணி நடைபெற்றது. 6 மாதத்திற்கு ஒருமுறை மாநகராட்சி அதிகாரிகளும் ஊழியர்களும் காவல்துறையினரும் இயந்திரங்களை கொண்டு வந்து காவல்துறையினர் உதவியோடு அப்புறப்படுத்துவதும், திரும்ப கடைக்காரர்கள் நடைபாதையில் முழு ஆக்கிரமிப்பு செய்து கொண்டிருப்பதும் வாடிக்கையாகிவிட்டது. விசாரணை மேற்கொண்டதில் மாநகராட்சி ஊழியர்கள் எப்ப வருகிறார்களோ அப்பொழுதெல்லாம் ஒவ்வொரு கடைக்கும் கையூட்டு வாங்கிக் கொண்டு கண்டுகொள்வதே இல்லையா.
வருடக்கணக்கில் இதுபோல் நடந்து கொண்டிருப்பதாக பொதுமக்களும் அரசு துறை அதிகாரிகளும் கூறுகின்றனர். இதனை மாநகராட்சி அதிகாரிகள் தலையிட்டு முழுமையாக தரமணி 100 அடி சாலையில் உள்ள ஆக்கிரமிப்பு செய்திருக்கும் அனைத்து கடைகளையும் ஆய்வு செய்து ஒழுங்குபடுத்துமாறு பொதுமக்கள் வேண்டுகோள் வைத்துள்ளனர்.
கோவில்பட்டி 13வது வார்டு பகுதியில் மின் மோட்டார் அறை திறப்பு விழா நடைபெற்றது. சேர்மன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி நகராட்சிக்குட்பட்ட 13வது வார்டு பகுதியில் மின் மோட்டார் அறை அமைத்து குடிநீர் வழங்குவதற்காக கோவில்பட்டி நகராட்சி பொது நிதியிலிருந்து 2 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மின் மோட்டார் அறை கட்டப்பட்டது. இதன் திறப்பு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு நகரமன்ற உறுப்பினர் சித்ரா தேவி, கோவில்பட்டி சட்டமன்ற தொகுதி தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் மகேந்திரன் ஆகியோர் தலைமை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக கோவில்பட்டி சேர்மன் கருணாநிதி கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி மின் மோட்டார் அறையை திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் வார்டு செயலாளர் சுப்புராம், வார்டு பிரதிநிதி ஆனந்தி, கமலாவதி, இந்துராஜ், வைரம், செல்வகுமார் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
வரட்டும், வந்தோன்னு கேட்டுங்க.
ரிப்பனை மட்டும் கட்டி வச்சிருவோமா?
வரட்டும் வரட்டும்.
அப்படியா? நான் தான் போடுறது.
என்னன்னு கேளுங்க.
மாதிரி போட்டோ எடுக்கலாம். லைட்டா போட்டோ. சரியா இருக்கா? சரி, இங்க வாங்க, போட்டோ எடுத்து.
சார் கொஞ்சம் பின்னாடி வர, அங்கிட்டு திரும்பி. இந்த வாரம் ஒரு நிமிஷம். அம்மா ஒரு ஆள் மட்டும் அங்கே நில்லுங்க.
சரி போச்சா? அப்படி ரைட் ரைட் ரைட். சரி சரி போடுங்க. என்ன வேற செயலாளர் போடுங்க. சரி சரி. திராவிட முன்னேற்ற கழகத்தின்
தத்தனூர் கிராமத்திற்கு பேருந்து நேரம் மாற்றப்பட வேண்டி மாவட்ட ஆட்சியரிடம் கிராம மக்கள் சார்பில் கோரிக்கை மனு வழங்கினர்.
செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் தாலுகாவிற்குட்பட்ட தத்தனூர் கிராமத்திற்கு வரும் அரசு பேருந்தின் நேரத்தை மாற்றி இயக்கிட வேண்டி கிராம மக்கள் சார்பில் மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜிடம் அப்பகுதியை சார்ந்தவர்கள் கோரிக்கை மனு வழங்கினர். அம்மனுவில் தத்தனூர் கிராமத்தில் 650க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசிப்பதாகவும் இவ்வூரிலிருந்து 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள், கல்லூரி மாணவர்கள் மற்றும் அலுவலக பணிக்கு செல்லும் பொதுமக்கள் அருகில் உள்ள திருக்கழுக்குன்றம் செல்ல வேண்டிய நிலையில் இக்கிராமத்திலிருந்து வரும் அரசு பேருந்து அதிகாலை 6 மணி மற்றும் 11 மணி, பிற்பகல் 1 மணி என இயக்கப்படுகிறது. தினமும் 3 முறை ஊருக்கு பேருந்து வந்தாலும் அதன் நேரம் முறை பொதுமக்களுக்கு எந்த விதத்திலும் பயனில்லை. எனவே பள்ளி கல்லூரி மாணவர்கள் மற்றும் பணிக்கு செல்வோருக்கு ஏதுவாக காலை 8:30 மணிக்கும் பிற்பகல் 1 மணிக்கும் மற்றும் மாலை 5 மணி என பேருந்தின் நேரத்தை மாற்றி அனைவரும் பயன்பெறும் வகையில் பேருந்தை இயக்க நடவடிக்கை எடுக்குமாறு மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடைபெற்ற விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் அக்கிராம பொதுமக்கள் சார்பில் கோரிக்கை மனு அளிக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மனுவை பெற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சியர் உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்வதாக உறுதியளித்தார்.
இதில் பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் தெற்கு மாவட்ட துணைத் தலைவர் ஜானகிராமன், முன்னாள் மாவட்ட OBC அணி பொதுச் செயலாளர் கஜேந்திரன் ஆகியோர் உடனிருந்தனர்.
எடுத்துட்டு வரணும். எங்களுக்கு மதிப்பு
மில்ல NCCF வந்து போட்டிருக்காங்க, ரைஸ் மில் ஓனர்ஸ் அசோசியேஷன் வந்து TNCC leadership இங்கே தலைமை வந்து இங்கே போடுறாங்க, ரைட்டில் வந்து இப்படி இவங்க போடுறாங்க. அப்படி எல்லாம் அக்ரிமெண்ட் வந்து கையெழுத்து போட்டதுக்கப்புறம் அப்புறம் வந்து இஷ்யூ வந்ததுன்னா அப்புறம் TNCC தான் கரெக்டாக பார்க்கணும். அது
2 நாள் போட்டிருக்காங்க கேவிகேல. அதனால வந்து ஃபார்மர் பொருள் ஏற்றிட்டு போகும்போது கொஞ்சம் மனசாட்சியோட கொஞ்சம் நடந்து டிரான்ஸ்போர்ட்ல போறோம் சார். ஒரு 200 கிலோ அதிகமாயிடுச்சு சார். அந்த டிராஃபிக் போலீஸ் வந்துட்டு.
நெக்ஸ்ட் வீக் நான் சீட் நேரடியாக பார்க்குறேன், இன்ஸ்பெக்ஷன் ஷெடியூல் பண்ணுறேன். Yes.
Thank you sir. வந்திருக்காங்க. அந்த மக்காச்சோளத்தை என்ன ஸ்கீம்ல என்ன பண்றது மேடம் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் சொல்லுங்க.
வணக்கம், என் பேர் கஜேந்திரன். திருவையாறு ஒன்றியம் கத்தலூர் கிராமம். எங்கள் ஊரில் வந்து பேருந்து வசதிக்காக மனு கொடுத்துருக்கோம் கலெக்டர்கிட்ட. காலையில் வந்து 6 மணிக்கும் 11:30 மதியம் 11:30 மணிக்கும் 12:30 மணிக்கும் வருது. எந்த ஒரு யூஸும் இல்லை அது வந்து வரதுனால. இப்போ வந்து பள்ளி மாணவர்கள் போடுறதுக்காக காலையில் 8:30 மணிக்கும் மதியம் 12:30 மணிக்கும் சாயந்தரம் 5:30 மணிக்கும் 3 வேளை பேருந்து விடும்படி மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுத்துருக்கோம். அதை வந்து பொதுமக்கள் மூலிமா கிராம பொதுமக்கள்.
பெண்ணாடத்தில் வெள்ளாற்றில் தடுப்பு சுவர் கட்டும் மணலை மிக்சர் மிஷின் லாரி மூலம் வெளியூருக்கு கொண்டு சென்றதை தடுத்து பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
கடலூர் மாவட்டம் பெண்ணாடம் சவுந்தர சோழபுரம் வெள்ளாற்றில் நபார்டு திட்டத்தின் மூலம் 17 கோடியே 98 லட்சத்தில் 600 மீட்டர் வெள்ள தடுப்பு சுவர் கட்டும் பணி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் ஒப்பந்த பணிக்கு வெள்ளாற்றிலிருந்து எடுக்கப்படும் ஆற்று மணலை ஒப்பந்ததாரர்கள் வெளியூருக்கு மிக்சர் மிஷின் லாரி மூலம் கலவை கலந்து எடுத்து சென்றதாக கூறப்படுகிறது. இதையறிந்த அப்பகுதி மக்கள் ஒன்று சேர்ந்து அந்த லாரியை மடக்கி பிடித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதையறிந்த பெண்ணாடம் ஆய்வாளர் ராஜராமன் தலைமையிலான உதவி ஆய்வாளர் பாக்யராஜ் உள்ளிட்ட காவல்துறையினர் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் சமாதானம் செய்து சம்பந்தப்பட்ட லாரியை காவல் நிலையம் கொண்டு வந்து விசாரணை செய்து வருகின்றனர். இதனால் அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
அதுதான் எவிடன்ஸ். அதை எப்படி நான் கொட்ட சொல்ல அனுமதிக்க முடியும்? அதுல சார் மணல் போட்டுருக்காங்களா, மணல் கலந்துருக்கிறாங்களா, என்ன நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணணும்ல? எப்படி அது? அதெல்லாம் சார், அதெல்லாம் இல்லை சார். சார், இது அவங்க ஒரு தண்டனையாவே இருக்கட்டும் சார். அதெல்லாம் ஒரு பட்டி ஒரு ஒரு 5 ஏய் ஏன்பா ஏய் இருங்க செத்த நேரம்.
நீங்க வந்தனா அதுக்கு நேர்மையா ஒரு ஆக்ஷன் எடுப்பீங்க சார்.
சொல்றோம்.
மணிமாறா.
உங்க கண்ணு முன்னாடியே அங்க பிளான்ட்ல என்ன சார் இருக்கு?
தர்மா.
உங்க கண்ணு முன்னாடி தான் சார்.
ஏய் தர்மா, அவர் பேசிட்டு ஒரு வெயிட் பண்ணாரா?
சொல்றேன். மணல்னா ஒத்து.
விருத்தாச்சலம் நகர காய்கறி வியாபாரிகள் நலசங்கம் சார்பில் வருவாய் கோட்டாட்சியரிடம் நிரந்தர கடை வேண்டி கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் நகர காய்கறி வியாபாரிகள் நலச்சங்க தலைவர் மணிவண்ணன் தலைமையில் சமாபந்தி நிறைவு விழாவில் கோரிக்கை மனு அளித்தனர். அந்த மனுவில் விருத்தாச்சலம் நகர ஸ்ரீ அங்காளம்மன் காய்கறி வியாபாரிகளுக்கு நிரந்தர கடை அமைத்து தர வேண்டும், காய்கறி மார்க்கெட்டை வாழ்வாதாரத்தை நம்பி விருத்தாச்சலத்தை சுற்றியுள்ள 1000த்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் காய்கறிகளை கொண்டு வந்து விற்பனை செய்து வருகின்றனர். இவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்திட நிரந்தர கடை அமைத்து தர வேண்டும் என சமாபந்தி அதிகாரியான வருவாய் கோட்டாட்சியர் விஷ்ணுபிரியாவிடம் கோரிக்கை மனு அளித்தனர். மேலும் மனுவை பெற்றுக்கொண்ட கோட்டாட்சியர் சம்பந்தப்பட்ட நகராட்சி ஆணையாளரிடம் ஆலோசனை செய்து கள ஆய்வு மேற்கொண்டு நிரந்தர கடைகளை வியாபாரிகளுக்கு ஒதுக்கப்படும் என கூறினார். இதனை ஏற்றுக்கொண்ட காய்கறி சந்தை வியாபாரிகள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இதனால் இப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. இதில் 50க்கும் மேற்பட்ட வியாபாரிகள் கலந்து கொண்டனர்.
ஆல்ரெடி புதன்கிழமை அன்னைக்கு கவுன்சிலர்ஸே வந்து ஒரு மாதிரி பேசுவாங்க. நீங்க எப்படி கடை எடுப்பீங்க அப்படின்ற மாதிரி தான் பேசுவாங்க. புதன்கிழமை வந்து கடை பிரிக்க
வியாபாரி தான் ஃபர்ஸ்ட்.
முன்னுரிமை வந்து வியாபாரிங்க கொடுப்பாங்க.
வாடகை முழுசா கட்டணும், முன்னுரிமை கொடுத்து பண்றாங்க.
வாடகை வந்து 20 நாள் எல்லாமே 83 பேரும் கட்டிடுவாங்க.
எல்லாமே கட்டணும்.
83 பேரும் நியூ பேலன்ஸ் கட்டி தான் மேடம்
88,000 அந்த மாதிரி கிடக்கும் அப்படிலாம் கொடுத்தாங்க வச்சாங்க.
சரி, வாடகை கரெக்டாக கட்டிடுவாங்க.
வாடகை கட்டணும்னு தரக்கடை ஒதுக்கி கொடுத்தாங்க. கட்டணும் தரக்கடை ஒதுக்கி கொடுத்தாங்க. அவங்க நம்ம தரக்கடை தற்காலிக கடை வச்சாங்க பார்த்தீங்களா, அந்த வாடகை கரெக்டாக கட்டணும்னு தான் ஒதுக்கி கொடுத்தாங்க. மற்றவங்களுக்கு கட்டாத கொடுத்தாங்க. அதான்
இல்லை, நாங்கள் எதுவும் எதிர்த்து பேசல மேடம். அவங்க கொடுத்த இடத்துல தான் மேடம் போய் உட்காந்துருக்கோம்.
நாங்கள் அகேன்ஸ்டாக எதுவும் பண்ணல மேடம். சவுத்தியோட ஒர்க் முடியுமா சக்திமா வந்தாங்க வெக்கேட் பண்ணி கொடுத்தோம்.
சரிங்க மேடம்.
வேப்பூர் அருகே கழுதூரில் கட்டுமான தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டு சங்கம் சார்பில் நடைபெற்ற விழாவில் அமைச்சர் CV Ganesan கலந்து கொண்டு பெயர் பலகையை திறந்து வைத்து உறுப்பினர் அட்டைகளை வழங்கினார்.
கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே கழுதூரில் கட்டுமான தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டு சங்கத்தின் சார்பில் நடைபெற்ற விழாவில் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் CV Ganesan கலந்து கொண்டு பெயர் பலகையை திறந்து வைத்து கட்டுமான தொழிலாளர்கள் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டு சங்கத்தினரை வாழ்த்தி பேசினார். பின்பு சங்கத்தின் புதிய உறுப்பினர்களின் உறுப்பினர் அட்டைகளை வழங்கினார்.
தெருவாக இருந்தாலும் என்ன பிரச்சனை இருக்கோ அதை கொண்டு வந்து நிறைவேற்றி முழுமையாக நம்முடைய ஊராட்சி மன்ற தலைவர் தம்பி கருணாநிதி அவர்களும், நம்முடைய ஊராட்சி மன்றத்தினுடைய பெருந்தலைவர் தம்பி KNT Shankar அவர்களும், மாவட்ட கவுன்சிலர் தம்பி ராஜரத்னம் அவர்களும், நம்முடைய ஊரில் இருக்கக்கூடிய நம்முடைய ஆதி திராவிடர் குடியிருப்பு பகுதியில் இருக்கக்கூடிய நம்முடைய கிளைக்கழக செயலாளர்கள், பிரதிநிதிகள், துணைச் செயலாளர்கள், பொருளாளர்கள், சமத்துவபுரத்தில் இருக்க மற்ற பகுதிகளில் இன்னும் என்ன குறைகள் இருக்கோ அதை எல்லாம் நிறைவேற்றணும். மக்களுக்கு என்ன செய்யணுமோ அதுதான் நம்முடைய முக்கிய நோக்கமாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஊராட்சி மன்ற தலைவரும் மாவட்ட கவுன்சிலரும் சேர்மன் இந்த ஊருக்கு எல்லா ஊருக்கும் இருக்கிறத விட 20 கோடி ரூபாய் இந்த ஆட்சியில இந்த ஊருக்கு பணி செஞ்சிருக்கோங்கிறத நான் பெருமையா சொல்லிக்கிறேன். இந்த ஊர்ல மட்டும் 20 கோடி ரூபாய்க்கு வேலை செஞ்சு கொடுத்துருக்கோம். இன்னும் என்ன விடுபட்டு இருக்கு? சிமெண்ட் ரோடு விடுபட்டு இருக்கா? தண்ணி இல்லாம இருக்கா? RO water இல்லாம இருக்கு? இதெல்லாம்.